மயிலாஞ்சி திரைப்பட பாடல் வெளியீட்டு விழாவில் பங்கேற்றிருக்கிற என்னுடைய மதிப்புமிக்க அனைவருக்கும் அரங்கிலேயே நிறைத்தமர்ந்திருக்கிற என் உயிருக்கினிய உறவுகள் செய்தியின் தூதுவர்களாக இருக்கிற ஊடக உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும் படத்தின் தயாரிப்பாளர் என் அன்பிற்கினே அர்ஜுனன் அவர்கள் ம ஒரு மனநல மருத்துவர் இங்கே நம்ம ஒருவரை சந்தித்தால் நல்லா இருக்கீங்களா உடல்நிலை எப்படி இருக்கிறது தான் விசாரிக்கிறோம் ஆனால் மனநிலை எப்படி இருக்கிறது என்று யாரும் கேட்பதில்லை எவ்வளவு பணம் இருந்தாலும் மனம் சரியாக இல்லை என்றால் அது பயனற்று போகும் அதனால் மருத்துவத்திலே மிக மகத்தான மருத்துவம் மனநல மருத்துவம் தான் என்பதை அது பாதிப்பு காலானவர்களுக்கு தான் தெரியும் அந்த மனநலத்தை சரி செய்கிற மருத்துவர் இங்கே மருத்துவம் ஒரு மகத்தான சேவை என்பதை மறந்து மிக அதிகமாக லாபம் குவிக்கிற ஒரு தொழிலாக மாறியிருப்பது ஒரு கொடுமை அதை கடந்து எல்லோரும் குறிப்பிட்டது போல ராஜபாலயத்தில் அவர் பிறந்த ஊரிலேயே இருந்து தன் மண்ணின் மக்களுக்காக தன் கல்வி பயன்பட வேண்டும் என்று பணத்தை பெரிது பண்ணாமல் மக்களின் மனத்தை நலப்படுத்துகிற சேவை செய்து கொண்டிருக்கிற ஒரு மகத்தான மருத்துவர் தான் நம்முடைய தயாரிப்பாளர் அர்ஜுனன் அவர்கள் அவர் இந்த படத்தை தயாரிப்பது பெரிய மகிழ்ச்சி அதிலேயுமே என்னுடைய தம்பி அஜயன் பாலா ஒரு மனிதர் சிலரை சந்தித்திருப்பார் சிலரை சந்தித்திருக்க மாட்டார் ஆனால் என் தம்பி அஜய் திரையுலகில் இருக்கிற எல்லா சிறந்த படைப்பாளர்களையும் எல்லா சிறந்த மனிதர்களையும் சந்தித்திருப்பார் கேரளா போன்ற மாநிலங்களில் முதலில் எழுத்தாளர்களுக்கு தான் மதிப்பு இருக்கும் இங்கே வாசவன் நாயர் டி தாமோதரன் போன்றவர்கள் அவர்கள் எழுத்தை படித்து அந்த கதையை வாங்கி கொண்டு பிறகுதான் இயக்குனர் கதாநாயகன் தேர்வு நடக்கும் இங்கே அப்படி இல்லை அஜய் ஒரு சிறந்த எழுத்தாளன் அவருடைய எழுத்தை எவ்வளவு பேர் படித்திருப்பார்கள் என்பது தெரியாது ஆனால் நான் உடைய எழுத்தினுடைய ரசிகன் வாசிப்பாளன் பல சமயங்களில் எனக்கு நிறைய புத்தகங்களை படிப்பதற்கு நேரம் குறைவாக இருக்கனால சுருக்கமாக எழுதியிருப்பான் மார்ச்னால் சுருக்கம் லெலின்னா சுருக்கம் சேகுவாரனா சுருக்கம் அண்ணல் அம்பேத்கர்னால் சுருக்கமாக எழுதிருப்பான் தொடராக ஆனந்தவுடன் எழுதி கொண்டு வந்தான் இப்போ திடீர்னு எல்லாத்தையும் நூலகத்தில் தேடி எடுத்து இது மன்னர் அஜய் அந்த அம்பேத்கரை பற்றி புத்தகத்தை கொஞ்சம் அனுப்பிவிடு எனக்கு கொஞ்சம் தேவைப்படுது அது ஒரு நூற்றம்பது இரநூறு பக்கத்துக்குள்ள அம்பேத்கர் யார் அப்படிங்கிறத அறிந்து கொள்வதற்கு இன்றைய தலைமுறைக்கு வந்து மொத்த வாழ்க்கையும் தேடி படிக்கிறது ரொம்ப கடினம் ஆனால் சுருக்கமாக இதுதான் அம்பேத்கர் இதுதான் மார்க்ஸ் இதுதான் லெலின் என்று உங்களால் கற்றுக்கொள்ள முடியும் என்றால் அது என் தம்பி அஜய்ன் பாலாவில் எழுத்தை படித்தீர்கள் என்றால் புரிந்து கொள்ள முடியும் எழுத்தென்றால் சும்மா படிக்கும்போது ஏண்டா இந்த புத்தகத்தை புரட்டணும்னு வைக்க மாட்டான் நீங்கள் புரட்டினீங்கன்னா இறுதி அட்டை கீழே சாய்க்கிறவரை அவ்வளோ ஈர்ப்போடு படிக்கிற மாதிரி எழுதுவான் அவ்வளோ ஒரு இந்த தலைமுறையில் சிறந்த எழுத்தாளர்களில் ஒருவன் என் தம்பி அஜயன் பாலா அவன் படைப்பாளியாக வருவது இப்போ என் தம்பி வெற்றி மாறன்னா திரைக்கதை எல்லாரும் சிறப்பாக கதை நல்லா சொல்வார்கள் அது கற்பனையில் சொல்லிடலாம் அதற்கு ஒன்றும் இல்லை திரைக்கதை அமைச்சிடலாம் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு ஆனால் ஒரு எழுத்தாளனுங்கிறவனுடைய பணி மிகச்சிறப்பு அதில் வந்து உங்களுக்கு தெரியும் இலக்கியம் பொய் பேசலாம் புராணம் இதிகாசம் எல்லாம் பொய் பேசலாம் வரலாறு உண்மையை மட்டும்தான் பேச முடியும் அப்படிப்பட்ட வரலாற்று உண்மையை பதிவு செய்யக்கூடிய ஒரு தான் என் தம்பி அஜயின் பாலா தம்பி வெற்றிமாறன் அவர்கள் வந்து புதினங்களை அதாவது நாவல் அதையெல்லாம் எடுத்து பதிவு செய்வார் படமாக கொண்டு வந்திருக்கார் அப்பா பாலமேந்திர எடுத்திருக்காங்க அப்பா மகேந்திரன்லாம் எடுத்திருக்காங்க ஆனால் இப்போது இங்க இப்போ தான் அந்த தலைமுறையில் ஒரு எழுத்தாளனே படைப்பாளனாக வருவது தமிழ் திரையுலகில் இதுதான் முதன்முறை தம்பி அஜய் எவ்வளோ வேணாலும் பாராட்டலாம் ஆனால் என்னென்னா அவன் கொஞ்சம் கால இடைவெளி ஆயிடுச்சு இங்கே குறிப்பிட்ட எல்லோரும் சொன்னது மாதிரி இருந்தாலும் பரவாயில்லை சென்னை வந்து பத்து வருஷத்தில் அஞ்சு வருஷத்தில் இப்போலாம் மூணு வருஷத்தில் பலன் தர தென்னைலாம் இருக்குது ஆனால் அதனுடைய ஆயில் ஒரு எட்டு வருஷம் பத்து வருஷம்தான் ஆனால் பனை அப்படி அல்ல இந்த தலைமுறையில் நாம் நட்டால் அடுத்த தலைமுறை தான் பயன்பெறுகிறது நீ பனைமுறை போல் உறுதியாக நிற்கிற மரமாக நீ காலதாமதமானாலும் உறுதியாக இருக்கிற மரமாக நீ இரு அதுவே பெரிய வரம்தான் அஜய் இந்த படத்தை இயக்குறாங்கிறது எனக்கு மகிழ்ச்சி அதுவும் என்னுடைய நெருக்கமான உறவுகள் எல்லாம் இதில் பங்கேற்றிருக்கிறார்கள் அதில் என்னுடைய தம்பி செழியன் அஜய் போல் அவனும் சிறந்த ஒரு எழுத்தாளன் படைப்பாளி ஓவியன் அவன் கையெழுத்துக்கு முன்பு அச்சு கூட தோற்றுப்போகும் அவ்வளவு அழகாக கையெழுத்து இருக்கும் என் உடன் பிறந்தவன் நாங்கள் ஒரு வீட்டில் வாழ்ந்தோம் என்பதில் ஒரு கூட்டில் வாழ்ந்தோம் என்று தான் சொல்லணும் இசையை முறையாக பயின்றவர் தம்பி மிஸ்கினும் இசை கற்றவர் எல்லா துறைகளிலும் ஒருவன் ஆற்றல் சிலருக்கு அது தெரியும் இது கொஞ்சம் தெரியும் இது கொஞ்சம் தெரியுங்கிறது இல்லை ஆழ தெரியும் ஆய்ந்து அறிவு அறிந்தவர் என்பது ரொம்ப அறிது அதில் என் தம்பி செழியன் மிகச்சிறந்த ஒரு கலைஞன் அதை கலைஞன்னா முழுமையான கலைஞன் எந்த துறையை எடுத்தாலும் இசை வாசிப்பார் பாடுவார் க கவிதை எழுதுவார் சிறுகதை எழுதுவார் கட்டுரை எழுதுவார் அழகாக ஒளிப்படம் எடுப்பார் இப்போது திரைப்படத்திற்கு ஒளிப்பதிவாளராக மாறி இருக்கிறார் என் மண்ணை சார்ந்த ஒரே நிலத்தின் மண்ணின் மக்கள் நானும் என் தம்பி பேரரசு எல்லாரும் அப்போ அங்கிருந்து வந்து என் வீட்டில் தான் இருந்து நாங்கள் அவர் ஒளிப்பதிவா ஒளிப்பதிவு மேதை பி சி சிராமிட்ட பணியாற்றி வந்தார் அப்போது நான் தம்பி படம் எடுத்துக்கொண்டிருந்தேன் என் நீ வீட்டிலிருந்து தான் அங்கே அவர்களுக்கு பயிற்சிக்கு போவார் அப்போ என்னுடைய அருமை சகோதரர் பாலு எனக்கு ஒளிப்பதிவு செய்து கொண்டிருந்தார் அவர் வேறு படம் வந்து போயிட்டார் பாதிக்கு மேலே என்னுடைய தம்பி செலியனை வச்சு தான் தம்பி படத்தை எடுத்து முடித்தேன் அது குறிப்பாக பாடல் காட்சி உச்சக்கட்ட காட்சி எல்லாம் அவர் தான் செய்தார் அந்த படத்தில் காலதாமதம்ங்கிறதே அவர்கிட்ட இருக்குது அதுக்கு பதிவே நீங்கள் காட்சியை சொல்லி முடிக்கிறதோ நான் தயாராக இருக்கேன் வர சொல்லுங்கள் எடுத்துருவோன்னு எடுத்துருவாப்ல அது அப்படி ஒரு வேகமான ஒரு படைப்பாளி சிறந்த கலைஞன் அவர் சிறந்த படைப்பாளி என்பதற்கு அவர் எடுத்து விருது பெற்ற டூலட் படமே உங்களுக்கு சான்று இன்னும் சிறந்த படைப்புகளை தர காத்திருக்கிற ஒரு படைப்பாளியினுடைய தம்பி அவன் ஒரு மேதை இவன் ஒரு மேதை எப்படி ஆளுகள்லாம் சேர்ந்து இந்த படத்தை ஒழிப்பு படத்தொகுப்பாளர் ஸ்ரீ பிரசாத் ஒரு மேதை கலை இயக்குனர் லால்குடி இளையராஜா ஒரு மேதை சில மேதைகளினுடைய படைப்பாக இருக்குது என்னுடைய தம்பி இருக்கான சிங்கம்பிள்ளி எல்லாம் நடிச்சிருக்கிறாரு என்னை வந்து எங்கள் ஐயா சொக்கலிங்கம் இருக்கிற மனது இதய நோய் மருத்துவர் பெரிய நிபுணர் உங்களுக்கு தெரியும் அவர் ஜப்பானுக்கு போய்ட்டு அங்கே போய் நூறு வயது வாழ்வது எப்படி என்று நிறைய பேரை அரங்கத்தில் உட்கார வச்சு பாசிட்டு இருக்கும்போது எல்லாம் சிரிச்சிருக்காங்க ஏன் சிரிக்கிறீங்கன்னு எங்கள் எல்லாருக்கும் நூற்றி பத்து வயசாயிருச்சு நீங்கள் நூறு வயசு வாழ்றதுக்கு தான் மருத்துவம் சொல்லிகிட்டு இருக்கீங்க எப்படின்னு கேட்டோடனே எப்படி உங்களால் இவ்வளோ உற்சாகமாக நூற்றி பத்து வயசு வரைக்கும் வாழ முடியுதுன்னா முதலில் எங்களுடைய மொழி அவர் சொன்னது எங்களுடைய மொழி அதுக்கப்புறம் எங்களுடைய இயற்கை இயற்கையை நேசித்து இயற்கையின் பிள்ளைகளாக நாங்கள் வாழ்வது ரெண்டு மூணாவது மன மகிழ்ச்சி அப்படின் என்னை சந்திக்கும் போதெல்லாம் நீ உன்னுடைய நூறாவது வயதில் தான் என்னிடத்தில் மருத்துவத்துக்கு வர வேண்டும் என்று எனக்கு அறிவுறுத்துவார் அவர் என்னிடத்தில் ஒன்று சொன்னார் சிமான் உன்கிட்ட எல்லாருக்கு உன்னுடைய பேச்சை கேட்டு தான் நானே உற்சாகம் அடைந்துக்கிறேன் உன்கிட்ட மொழி இருக்கு என்கிட்ட மொழி இருக்குது ஒட்டை இயற்கை இருக்குது என்கிட்ட இருக்குது ஆனால் நீ மகிழ்ச்சியை மட்டும் வச்சுக்கணும் அது சாத்தியப்படும் நினைக்கிறீங்களான்னு நான் கேட்டேன் அது சொன்னார் அந்த மகிழ்ச்சி தான் ரொம்ப முக்கியமான உனக்கு அப்படின்ட்டு அப்போது அந்த மகிழ்ச்சி எனக்கு வேணும்னா ஒரே ஒரு ஆள் தான் எனக்கு உலகத்தில் வேணும் அது என் தம்பி சிங்கம்புள்ளி மட்டும் என் பக்கத்தில் இருந்தால் போதும் அவன் இருந்தான்னா நீங்கள் எந்த நோய் எந்த நோயும் வராது உங்களுக்கு அப்படி ஒரு ஆள் விண்ணூர்தி நிலையத்தில் மதுரையில் நான் அவனும் நான் தனியாக அவன்கிட்ட எப்போதும் சிக்கிறது இல்லை நாங்கள் ஒரு கூட்டமாக தான் சிக்குவோம் அது குறிப்பாக நான் என் தம்பி பாலாவும் தான் சிக்குவோம் அன்னைக்கு தனியாக விண்ணூர்தி நிலையத்தில் மாட்டிட்டேன் எல்லாரும் தூரம் இருப்பாங்க நான் வருவாங்க படம் எடுப்பாங்க நான் இருப்பேன் இவன் பேச ஆரம்பித்தா நான் கண்ணு கலங்கி கண்ணீர் கொட்டு சிரித்து ஊருள் எங்கே சாகிறேன் அங்கே சாகிறேன் மொத்த விண்ணூர்தி நிலையமே என்னையே பார்க்குது யாரை என்னடா ஆச்சு என்ன பண்ணுறாரு இவர் அப்படின்ட்டு அவ்வளவு நகைச்சியாக பேசக்கூடியவன் அவன்கிட்ட அவனோடு அவன் அருகில் இருந்தாலே பசியும் தெரியாது ஒன்றும் தெரியாது அப்படி ஒரு அவன் அவனெல்லாம் பங்கேற்றிருக்கிறது எனக்கு ரொம்ப பெருமை புதிதாக அறிமுகமாக இருக்கிற தம்பி ஸ்ரீராம் கார்த்திக் கிரீசா இந்த கிரிஸா குரூப் அவங்களெல்லாம் அவங்க படம் நான் பார்த்துருக்கேன் ரொம்ப அருமையாக நடிப்பாங்க அவங்க எல்லோரும் சேர்ந்து இந்த படத்தை படைத்திருப்பது ரொம்ப மகிழ்ச்சி அதுக்கப்புறம் இங்கே நிகழ்வில் பங்கேற்றிருக்கிற அண்ணன் ஆர் வி உதயகுமார் என் தம்பி ஏ எல் விஜய் நிறைய பேர் பெருமை மிக்க எல்லாம் இருக்கிறாங்க அதில் என் தம்பி மீரா கதிரவன் அவன் இப்போ ஒரு படம் எடுத்திருக்கான் வெளியீட்டுக்கு காத்திருக்கிறது இந்த நிலத்தில் இதுவரை யாரும் பதிவு செய்யாத ஒரு காதல் கதையை பதிவு செய்திருக்கிறான் அது விரைவில் வரவிருக்கிறது அதுக்கப்புறம் நம்மளுடைய பெருமதிப்பிற்குரிய காவல்துறை உயர் அதிகாரி தினகரன் அவர்கள் அவருடைய உடல் ஒழுங்கை போல் அவர் பேச்சும் ஒரு அழகாக ஒழுங்காக அமைந்திருந்தது ஏன்னா அவர் சட்டம் ஒழுங்கு இல்லையா அதனால் எல்லாமே ஒழுங்காக இருக்கணும் இவ்வளவு நேரம் அவருடைய நேரத்தை நம்மோடு செலவிட்டிருப்பது என்னுடைய நேரத்தை செலவிட விடுங்கள் ஏன்னால் இது என்னுடைய பேரன்பு திரை திரையுலகங்கிறது என்னுடைய பேரன்பு இப்போ நான் செய்துக்கிட்டு இருக்கிறது இது ஒரு வம்பு அதில் செய்துகிட்டு இருக்கிறேன் அந்த வேலையை இப்போ எல்லாத்துக்கும் மேலே எங்கள் அப்பா கங்கை அம்மரன் அவங்க தான் இங்கே மிகுந்த பெருமைக்குரியவர்கள் சில இதை எங்கள் அப்பாவை வந்து நம்ப முடியாத ஒரு ஆளுமைன்னு இருக்கும் இவராது அப்படின்னு கேட்பாங்கல்ல அப்படிப்பட்ட அளவர் நீங்கள் வாழ்வை மாயம்னு ஒரு திரைப்படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு எங்கள் இசையமைப்பாளர் பேரை மட்டும் பார்க்காம நீங்கள் பார்த்தீங்கன்னா யாருமே இவர் தான் இசையமைச்சப்பாருன்னு இந்த திரையரங்குகள் இல்லை யாரும் சொல்ல மாட்டீங்க மிகச்சிறந்த இசையை வந்து வழங்கியிருப்பாங்க அது அந்த இசையை வந்து அந்த பாடலை வந்து நாங்கள் படிக்கும்போது என்னுடைய நண்பர்கள்லாம் அதை பாட்டுப் போட்டியில் பாடுவாங்க வந்தனம் அந்த பாட்டெல்லாம் பாடின என்ன நினச்சி பார்க்க முடியாது அந்த நீளவான உடையில் அந்த பாட்டெல்லாம் ஏ அப்பா அப்புறம் வாழ்வை வாழ்வை மாயம் வந்து ஒரு தத்துவம் வாழ்க்கை தத்துவம் வாலி ஐயாவும் அப்பா ஜெய்ச அந்த இணைவில் உச்சக்கட்ட காட்சியில் பாட்டை போட்டு உட்கார வைக்க முடியும்னு ஒரு விஷயம் பல நிரூபித்துருக்காருனா யாராவது சொல்லுங்கள் கிளைமேக்ஸு சண்டை தானங்க எடுப்பீங்க என்னப்பா சண்டை தானே எடுப்பீங்க நீங்கள் அதுவும் கமல்ஹாசன் மாதிரி ஒரு நடிகரை வச்சுக்கிட்டு மரணப்படுக்கையில் படுத்துருக்கிற ஒருத்தனை வச்சு பாட்டை போட்டு படத்தை உட்கார வச்சிட முடியும்னா அது எங்கள் அப்பாவில் முடியும்னு காட்டிட்டு அதெல்லாம் பெரிய பெரிய சாதனை தான் எல்லோரும் க உச்சக்கட்ட காட்சி வந்துருச்சு அப்புறம் ரெண்டாவதுலேருந்து சண்டை ஆரம்பித்து அப்படி போய் அப்படி போய் பரபரப்பாகணும் படுத்துக்கிட்டு கையில் ஒரு கோப்பையை வச்சு வாழ்வே மாயம் நாடகம் விடும் நேரம் தான் உச்ச காட்சி ஐயய்ய அதோடய கதமை அப்படி இருக்கும் படம் நீங்கள் வேணால் எனக்காக ஒரு தடவை தொலைக்காட்சியில் போட்டால் தவறாமல் பாருங்கள் அப்போ யார் கங்கை மரன்னு உங்களுக்கு தெரியும் பாடல்கள்லாம் சில பாடல்கள்லாம் எழுதிருப்பாங்க நீங்கள் இதெல்லாம் கண்ணதாசன் எழுதியிருப்பார் இதெல்லாம் வாலி எழுதியிருப்பாரு இதெல்லாம் புலமை பற்றி எழுதிருப்பாருன்னா அதுக்கு மேலே ஒரு அப்பன் எழுதியிருப்பாங்க அதான் எங்கள் அப்பன் கங்கை மரம் ஐயா அப்படியே எழுதிருப்பாருன்னு நினைக்கிறீங்க இல்லை மண்ணில் இந்த காதலன்றி யாரும் வா சும்மா பேருக்கு பாவலர் வரதராசன் போட்டாங்க பெரிய ஒரு பேரை ஆனா எழுந்தது எங்கள் அப்பா தான் சின்ன சின்ன சந்தங்கள்ல அப்படி மடக்கு எழுதக்கூடிய நீங்க தந்தன தந்தன தாளம் வரும் புதுராகம் வரும் அதில் சந்தன மல்லிகை வாசம் வரும் அப்போல்லாம் நாங்கள் படிக்கும்போது என்ன சந்தன மல்லிகை எப்படிங்க வாசம் அதுல வரும் அப்படின்னா கேளுற இந்த பாட்டை கேட்டா வரும்டா என்னங்கப்பா என்ன நீங்கள் நீங்க இப்போ அப்போதைக்கு வந்து அப்போதைக்கு வந்து அந்த ஒரு ரசிக்கத்தக்க எல்லாரையும் ஈர்க்கத்தக்க பாடல்கள் பாடி ஏன் இந்த மான் மெல்லிசையும் எழுத முடியும் கவிதைத்தனமாகவும் எழுத முடியும் அந்த பகல் நிலவு படத்தில் பூ மாலையே இளந்தோல் சேரவ நீங்கள் இளையராஜாங்கிற ஒருத்தரை அது அப்புறம் வருவோம் ஒவ்வொருத்தராக பேசி வருவோம் அந்த பாட்டை கேட்டிங்கன்னா அந்த எழுதுனதில் அவ்வளவு கவிதைத்தனம் இருக்கும் அந்த மாதிரி பாடல்களையெல்லாம் வந்து இவர் தான் எழுதியிருப்பாரா அப்படின்னு நினைப்பீங்க நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு படைப்பாளி நீங்கள் கரகாட்டக்காரன் கங்கே மரனாக கரகாட்டக்காரன் படம் ஏவன் என்னமோ நடிகர் நடித்து பார்த்தான் ஒரு வருஷம் ஓடுது ஒரு படம் அப்படின்னா எப்படி பாருங்கள் அப்படிப்பட்ட ஒரு படைப்பாளி நம்ம கூட வந்து அமர்ந்திருக்கிறாங்கன்னா அது முத முதலாக நாங்கள்லாம் பயணங்கள் முடிவதில்லை அத நான் நினைக்கிறேன் அதில் வந்து அப்புறம் வாய்ப்பு கேட்டு வர்றது இடத்துல இவர் தான் கங்கை மரன் சொல்கிறாங்க அவர் அந்த மோகனை கூட்டிட்டு வந்து அறிமுகப்படுத்துவாங்க அதில் அப்படி அளப்பெரிய சாதனைகளை செய்த மேதைகள் நம்மோடு சாதாரணமாக உட்கார்ந்திருக்கிறார்கள்ங்கிறதுனாலேயே அதாவது தாய்ப்பாலும் தண்ணீரும் மலிவாக கிடைக்கிறதுனாலே மனிதன் அதை மதிக்கிறதில்ல பூமி தனக்கு காலுக்கு கீழே மிதிபடுறதுனாலே இந்த மனுஷப்பை அதை மதிக்கிறது இல்லைங்கிற மாதிரி நம்ம பக்கத்தெருக்கையில் உட்கார்ந்துருந்தனாலே இந்த மகத்தான கலைஞர்களின் மதிப்பு நமக்கு தெரியறதில்ல அதுதான் இங்கே இருக்கிற சிக்கல் மாபெரும் மேதைகள் படைப்பாளிகள் நம்மோடு இருக்காங்க அதில் ஒருவர் என்னுடைய அப்பா அது கங்கையமரன் அவர்கள் அண்ணன் ஆர்வி உதயகுமார் அவருடைய படங்கள் எல்லாம் நீங்கள் கிழக்கு வாசல் பொன்னுமணி எஜமான் படங்கள் படங்கள்லாம் பார்த்தா திரையில் ஒரு கவிதை தான் திரையில் ஒரு கவிதை அதில் வந்து பொன்னுமணிலா அன்பை சுமந்து சுமந்து மொத்த பாட்ட படத்தையும் அந்த ரெண்டு ரெண்டு நிமிஷம் பாடல்ல கொண்டு வந்திருப்பாங்க அப்பா இளையராஜாவும் அண்ணா ஆர் வி உதயகுமாரோ அவ்வளோ பெரிய படைப்பாளிகள் என் தம்பி பேரரசெலாம் வணிகத்தை குவிச்சு கொடுத்த ஒரு ஒரு படைப்பாளி எல்லாரும் எல்லா மேதைகளும் இங்கே இருக்கிறாங்க அந்த விழாவிலே எனக்கு மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியுமாக இருக்கிற ஒரு பெரியது என்னுடைய தாய் ரொம்ப நாளாக நானும் என்னுடைய கையிலும் எங்கள் அம்மாவை தேடிகிட்டு இருக்கோம் அவங்களுக்கு பொங்கலுக்கு எடுத்த புடவை இன்னும் அப்படியே இருக்குது அம்மாவை காணாம் காணம்னு எந்த பயல்கிட்ட கேட்டாலும் அம்மா இங்கே இருக்காங்க இதெல்லாம் இந்த பயலுக்கு தெரிஞ்சிருக்கு இவன் சொல்லவே இல்லை இன்றைக்கி வந்து எங்கள் அம்மாவை இந்த விழாவில் தேடி கண்டுபிடிச்சு எனக்கு கொடுத்த இந்த நி நிகழ்ச்சியாளர்கள் குறிப்பாக அஜய்க்கு என்னுடைய அன்பும் நன்றியும் என்னுடைய தாய் அகிலா என்னுடைய அப்பா பாலுமகேந்திரா பாலுமகேந்திராவை சொல்லணும்னா உலகம் எவ்வளோனாலும் புகழும் நானும் என் தலைவனும் தமிழீழ மண்ணில் பேசி கொண்டிருக்கும்போது திரைத்துறை பற்றிய பேச்சு வந்தது அப்போ அந்த நேரத்தில் போர் சூழல் தான் போர் தான் ஆனாலும் அந்த தலைவன் அவன் தன்னுடைய இனத்தின் பண்பான கலையை போற்றுவது கலைஞர்களை போற்றுவது விருந்து போற்று விருந்து உபசரிப்பது அதில் சின்ன குறையும் இல்லை அப்போ நாங்கள் மரண வீட்டிலேயே வந்தாலும் காஃபி குடிப்போம் வந்து தேநீர் குடிப்போம் குடிச்சு போகும்போது சாப்பிட்டு போவோம் தான் சொல்லுவோம் சாவுக்கு வந்தவனையே சாப்பிட்டு போகணும்னு சொல்லுவோம் பரம்பரை நாங்கள் அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது திரைத்துறை பற்றி பேச்சு வரும்போது எல்லா படைப்பாளிகளையும் பேசி வந்தபோது என்னிட்ட கேட்குறாங்க எல்லோரும் தான் கதை வசனம் எழுதி படம் எடுக்கிறீங்க ஏன் பாலுமேந்திரா மாதிரி உங்களால் எடுக்க முடியல அப்படின்னு கேட்குறாங்க ஏன்னா ஏன்னா வந்து அவர் படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தேவையற்ற ஒரு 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 உரையாடல் ஒரு காட்சி ஒரு பதிவு எதுவுமே இருக்காது அப்படி ஒரு ஒரு படைப்பாளி அவர் ரொம்ப பேசிகிட்டே இருந்தார் இப்போ பக்கத்துலேருந்து எங்கள் அண்ணன் பொட்டம்மான் வந்து நீ கண்டு அது ஊர் பாசம் ஊர் பாசத்தில் புகழாருதான் கண்டுகாதைன்னு சொல்கிறாப்புல அப்படி ஒரு படைப்பாளி எப்படியாவது அந்த நாட்டுக்கு தரணி என் அப்பாவை கொண்டு போயிடணுன்ட்டு பெருமுயற்சி எடுத்தார் நான் வந்து எங்கள் அப்பாட்ட பேசினேன் எனக்கு கடவுள் சீட்டில் இடானார் இந்த அம்மாவை எப்படிறா கூட்டிகிட்டு போயிரு நான் உன்னை படகால் அனுப்பிடுறேன் அதுக்கு தான் ஏற்பாடு பண்ணேன் இப்போ சொல்லலாம்ல ஒன்றும் இல்லை படகால அனுப்பிடுன்னா அம்மாவை என்னடா நான் செய்கிறது நீ அம்மாவையும் கூட்டிகிட்டு போ அப்படின்னு நான் சொன்னேன் நான் நான் பத்திரமா வச்சுக்கிறேன் அவரை மட்டும் எனக்கு அனுப்பிடு அப்படின்னு பெரும் முயற்சி எடுத்தேன் அது சரியாக வரலை அப்படிப்பட்ட ஒரு படைப்பாளி நீங்கள் அறிஞ்சிக்கிறனோ தமிழ் திரையுலகில் இந்த தென்னிந்திய திரையுலியில் உலகில் தலை சிறந்த படைப்பாளிகள் எடுத்திங்கன்னா பரதன் மணிரத்னம் மகேந்திரன் இப்படிப்பட்ட படைப்பாளிகள்லாம் எடுத்திங்கன்னா எல்லா படைப்பாளிகளின் முதல் ஒளிப்பதிவாளர் என்னுடைய அப்பா பால் மகேந்திரா தான் அவர்கிட்ட இருந்து தான் இவங்க எப்படி உரையாடல் எழுதுவது எப்படி காட்சி வைப்பது நகர்த்துவது எந்த இடத்துல எப்படி காட்சி நகர்ந்தது எதுவுமே தெரியாது அதை அவ்வளவு அழகாக அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டாங்க அதே மாதிரி இந்த எல்லா படைப்பாளிகளுக்கும் முதல் படத்தில் இல்லை எல்லா படத்துக்கும் இசை எங்கள் அப்பா இளையராஜா தான் அப்படி ஒரு இது இங்கே விழாவின் நாயகரை பற்றி நம்ம சொல்லணும் நாங்கள் வந்து இங்கே எல்லோரும் பேசிட்டாங்க நீங்கள் சிம்பனி செல்வன் கொடுத்து கொடுத்துருக்கிறீங்க அது ஒன்றும் அவருக்கு ஒன்றும் பெருமை இல்லை அவர் தனியாக ஒன்றும் சிம்பனி இசைக்க வேண்டியது இல்லை அவருடைய ஒவ்வொரு பாடல்களினுடைய இசை கோர்ப்புமே மொத்தமாகவே சிம்ஃபனி தான் உங்களுக்கு ஐயம் இருந்தால் தளபதி படத்தில் வரல சுந்தரி கண்ணால் ஒரு சீதி அந்த பாட்டை நீங்கள் வரிகள் எடுத்துக்கிட்டு அவர் இசை கோர்த்து அந்த இசையை தொடங்கி ஒவ்வொரு இடத்துலையும் போகிற அந்த தனியாக கண்ண மூடி கேட்டிங்கன்னா அதுக்கு தான் சிம்ஃபனி அதனால் அவர் செல்வன் இல்லை நாங்கள் சொல்கிறோம் இசை ஞானியம் அவர் இசை இறைவன் தான் நாங்கள் சொல்கிறோம் ஏன்னா நீங்கள் இறைவனா என்னென்னா நீங்கள் ஒரு நகைச்சுவை படம் எடுக்க வருவீங்க அதுக்கு ஒரு விஷயம் பல சிலது இந்த திருள் படம் பங்க அதெல்லாமே சொல்லுவாங்க அடிதடி படம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விஷயம் இதுக்கு இந்த படத்துக்கு இவர் தான் இசை அமைச்சா சரியாக இருக்கும் இந்த படத்துக்கு நீங்கள் எங்கள் அப்பா மணிவண்ணன் எடுக்கிற குவா குவா படத்துக்கும் எடுப்பார் விடிஞ்சா கல்யாணத்துக்கு சேமிப்பார் நூறாவது நாளைக்கு இசையமைப்பார் அதே மாதிரி கோபுரங்கள் சாய்வதைக்கும் சேமிப்பார் ரெண்டு மூடெலாம் ஒரே சேம்பாளர்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க ஏன் இறைவன் இறைவன்கிட்ட என்ன கேட்டாலும் கொடுப்பார் அவன் நல்ல வந்தாலும் வாழ்த்துவார் கெட்ட வந்தாலும் வாழ்த்துவார் குழந்தைக்கும் வாழ்த்து பெரியவங்களுக்கும் வாழ்த்து எல்லாருக்கும் வாழ்த்து உயிரோட இருக்கவனுக்கும் வாழ்த்து செத்தவனுக்கும் வாழ்த்து எல்லாருக்கும் வாழ்த்து அது ஒரு அது ஒரு அதனால தான் அது இசை இறைவன் அது ஒன்றும் ஒன்றும் அதில் அதுக்கு கீழே ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லாது அவரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் சின்ன பிள்ளைய படம் பார்க்க போகும்போது அப்போ நான் இந்த நான் வாழ வைப்பேன் நினைக்கிறேன் அந்த படத்தில் பார்த்துக்கிட்டு பார்க்குறோம் அப்படி எங்கள் ஊரில் பார்க்கும்போது இசை இளையராஜாங்கும்போது மொத்த பேரும் கைதட்டினா அன்னைக்கு தான் பார்த்தேன் கதாநாயகனுக்கு விழாத கைதட்டு ஒரு இசையமைப்பாளர் பேருக்கு விழுகுதுன்னா அந்த மாதிரி ஒரு பெயர் இசையமைப்பாளர் பேர் போடும்போது தமிழ் திரையுலகில் கரவொழி எழுந்ததென்றால் அது இந்த நாட்டில் வரலாறு இளையராஜா என்கிற ஒரு இசை மேதைக்கு தான் அது விழுந்திருக்கு இளையராஜான்னு பேறுபட்டா போட்டால் திட்டான் அதான் எங்கள் அண்ணன் அறிவித்துகுமார் சொன்னால் அவர் போட்டால் வியாபாரம் ஆயிரும் எடுத்தோன்னே கதாநாயகம் பேரை தான் போடுவாங்க ஆனால் இளையராஜாவின் இசையில்னு போடப்பட்டது அவர் வருகைக்கு பிறகு தான் அதை நான் உணர்ந்த தருணங்கள் நிறையா இருக்குது அதை நிறையா பேசியிருக்கேன் நேர குறைவாக இருக்குது ஆனால் ஒன்று ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன் எங்கள் அப்பா என்னுடைய அன்பு தம்பி மு களஞ்சியம் அவர்கள் இயக்கி எடுத்த படம் பூமணின்னு ஒரு க ஒரு படம் அந்த படம் வந்து கோயம்பேடு திரையிட்டு இருந்தாங்க நான் அப்போ கட்சி கட்சியிலாம் ஆரம்பிக்கலாம் அப்போ திரைத்துறையில் தான் இருக்கும் நாங்கள்லாம் எல்லாம் போய் நண்பர்களோட உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம் பார்த்துட்டு இருக்கும்போது படம் ஓடுது அதில் அண்ணன் முரளி எங்கள் அப்பா மணிவண்ணன் இதெல்லாம் நடிச்சிருந்தாங்க எல்லாம் நடிச்சிருந்தாங்க ஒளிப்பதிவுலாம் நல்லா இருந்தது அப்போ படம் வரும் படம் போயிட்டுருக்கு காட்சியெல்லாம் போயிட்டுருக்கு அதில் முரளி அண்ணன் வந்து தேவையான திருமணம் செஞ்சுட்டு ஒரு இதில் அவங்களுக்குள்ள சின்ன பிரச்சனை அப்போ வண்டியில் கூட்டிகிட்டு வர மாதிரி வண்டியில் வரும் வண்டியில் காட்சி பதிவாகிறது எப்படி இருக்குது அப்படின்னா பெரிய ஆடம்பரமான பின்புல மாற்றங்கள் இல்லை நடன அசைவுகள் இல்லை ஒன்றும் இல்லை வண்டி ஒரு வண்டி மா வண்டியில் உட்கார வச்சுட்டு கதாநாயகி உட்கார வச்சுட்டு கதாநாயகி பாட்டு பாடிட்டு வர்றார் அவ்வளோ தான் அந்த பாட்டு அந்த பாட்டு வித அழகான மாடத்திலே வந்த கிளி கிளீரண்டு வந்த கிளீரண்டு அதில் ஆலோலம் பாடி வரும் சொந்த கிளி ஒன்று சொந்த கிளி ஒன்று காத்திருந்த சின்ன கிளி காயம்பட்டு கத்துதடி நேத்து வந்த வண்ணக்கிளி நெஞ்ச நெஞ்ச கொத்துதடி தத்தளி அடிமானே தத்தளிக்கும் ஒத்த கிளி தாவுதடி வெட்டு கிளி நிழல் தேடும் கிளி இங்கே நிஜம் காணுமா எம்பாட்டு எம்பாட்டு நெஞ்சி நிற்கும் தாளாட்டு எம்பாட்டு எம்பாட்டு நெஞ்சி நிற்கும் பூங்காற்று தாளாட்டு தாளாட்டு தாவி வரும் தேனூற்று போம்போ பொழுது போகணும் எனக்கோ பார்க்கணும் பொழப்பாக்க பொழுது போகணும் எனக்கோ பொழப்ப பார்க்கணும் அடிமானே இது நெஞ்ச துவைக்கிற ராகம் இது அது என்ன சொல்றாரு அந்த ராகத்துல நெஞ்ச துவைக்கிற ராகம் இது நெஞ்சத்துள் வைக்கிற ராகம் இது அது நெஞ்ச துவைக்கவும் செய்யும் நெஞ்சுக்குள்ள வைக்கிற ராகம் இது நீங்கள் நம்ப மாட்டீங்க அந்த பாட்டு ஒன்றும் இல்லை அது இங்கிட்டும் போகுது பாட்டை முடிச்சு அந்நிறுத்தின மொத்த திரையரங்க இருந்துச்சு இன்னும் ஒரு வர போடுறா ஒன்ஸ் மரணம் பாருங்க அன்னைக்குதான்ச்சேன் இசையின் ஆக்கிரமிப்பு இசையின் ஈர்ப்பை ஏன்னா அவன் சொல்கிறான் இசையால் அடைய முடியாத இசையால் அடைய முடியாத இன்பமும் இல்லை இசையால் துடைக்க முடியாத துன்பமும் இல்லைங்கிறான் எல்லா நோய்க்கும் ஒரு அருமருந்து இருக்குதுன்னா அது இசைதான் அந்த மருந்தை இந்த மண்ணுக்கு தந்த மகத்தான தான் எங்கள் அப்பா இளையராஜா அது இந்த மனநல மருத்துவர் அவர் தயாரித்த படத்தில் எல்லாத்திற்கும் குணநல மருத்துவராக இருக்கிற எங்கள் அப்பா இளையராஜா இசையமைச்சிருப்பது மிகப்பெரிய இது சிறந்த படைப்பாளிகள் குறிப்பாக என் தம்பி செலியனின் ஒளிப்பதிவு அது இன்னொரு தடவை பாலுமேந்திரா அப்பா போய் ஊட்டிய படம் எடுத்த மாதிரியே நான் உணர்ந்தேன் அவ்வளவு சிறப்பாக வந்திருக்குது இசை அது சொல்ல வேண்டியதில்லை பாடல்களை நல்லா எங்கள் அப்பா இசையமைப்பத்து பாருன்னு சொல்ல வேண்டியதில்லை அவருடைய பங்களிப்பு இன்னும் வந்து அஜயன் பாலாவுடைய மகன் வந்து படம் எடுத்தாலும் அன்னைக்கு என்ன ரசனை தேவை இருக்கோ அதுக்கு இசையமைக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர் அப்படிப்பட்ட மேதைகளெல்லாம் இணைந்து இந்த படத்தில் பங்காற்றியிருப்பது எனக்கு பெரிய மன நிறைவு தருது நம்பிக்கை தருது படம் மிகச்சிறந்த வெற்றியடையும் என்னுடைய உள்ளன்பு நிறைந்த வாழ்த்துக்கள் இங்கே பங்கேற்று எல்லோருக்கும் பங்கேற்றிருக்கிற எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் பங்கேற்று பேசி சென்ற என்னுடைய தம்பி மிஸ்கின் அவர்களுக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் இந்த படத்திலே பங்கேற்று உழைத்த பெயர் சொல்லப்படாத என்னுடைய அத்தனை கலைஞர்களுக்கும் என்னுடைய அன்பும் குறிப்பாக மக்கள் தொடர்பாளர் ஆருயிர் இளவல் முருகன் அவர்களுக்கு என்னுடைய அன்பும் வணக்கமும் வாழ்த்துக்களும் தம்பி முனிஷ்காந்த் அவர்களுக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும் இவ்வளவு நேரம் பொறுமையாக இந்த பாடல் வெளியீட்டு விழாவில் பங்கேற்று சிறப்பித்த என் உயிருக்கு மேலான என் உறவுகள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும் பொறுத்துக்கொண்டு திரையரங்கில் அனுமதி தந்த கமலா திரையரங்கு உரிமையாளர்களுக்கும் என்னுடைய அன்பும் நன்றியும் வணக்கம் வணக்கம்